நேரமும் மனசும் நேரடி தொடர்புல தான் இருக்கும். விநாச காலே விபரீத புத்தி. உங்கள் நேரம் சரியில்லை மனசு கண்டாலும் சரியா இருக்காது ஆட்டோமேட்டிக்கா. இல்ல மனசு சரியில்லைன்னா தன்னால புரிஞ்சுக்கணும் நேரம் சரியில்லைன்னு. அப்புறம் எந்த ஜோதிடர் அது ஆத்தென்டிகேட்டட் ஜோதிடரா யார் சொல்றாங்கன்றதை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா தொழிலும் இருக்க மாதிரி எல்லா தொழிலையும் தவறானவர்களும் இருக்கார்கள், நல்லவர்களும் இருக்கார்கள். அப்ப யார் சொல்றாங்க, அவங்களுடைய ஆத்தென்டிகேஷன் என்ன, அவங்க எவ்வளவு தூரம் அனுபவம் இருக்கு, எத்தனை தூரம் ப்ரூவன் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு. 20 வருடம் ஒருத்தர் ஜோதிடரா இருக்கிறதுனாலேயே மட்டும் அவர் ப்ரூவன் அஸ்ட்ராலஜர் ஆயிட முடியாது. 2 வருடம் ஒருத்தர் ஜோதிடரா இருக்கிறனாலே மட்டும் அவர் தவறான அஸ்ட்ராலஜர்னு சொல்லிட முடியாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 2 ஆஸ்பெக்ட். ஒன்னு, ஜோதிடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ். 2, ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு பலிதம். இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஒருத்தருக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்காது. ஒருத்தர் குறி சொல்லிட்டே இருப்பார், எல்லாமே நடந்துகிட்டே இருக்கும், அவர் ஜோதிடத்தை பத்தி எதுவுமே தெரியாது. இது ரெண்டுமே இருந்தால் மட்டும் மிகப்பெரிய அளவுல சாதனைகள் படைக்க முடியும். நம்ம ரொம்ப சீனியர் நெல்லை வசந்தன் ஐயா போன்று ஒரு மிகப்பெரிய சித்தர் மாதிரி அவரெல்லாம், அவர் இன்னைக்கு இல்லை, மிகப்பெரிய ஜோதிடர். எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்கார். நான்லாம் ஒரு ஜூனியர், அவருக்கெல்லாம் அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு 2 இதில் என்னன்னா, ஆத்தென்டிகேட்டட் நியூஸாக இருந்தால் அதை அவர் தவிர்ப்பது நல்லது.